வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, வேதாகமத்தில் சிறிய நாடாகிய இஸ்ரவேல் தேசத்தையும் எபிரேயர்கள் என்று அழைக்கப்பட்ட இஸ்ரவேலரையும் குறித்தே படிக்கின்றோம். இஸ்ரவேல் ஜனங்களின் மேன்மை என்ன? இஸ்ரவேல் மக்களின் சரித்திரத்தை நாம் ஏன் படிக்க வேண்டும் என்ற கேள்விகளுக்கான விடைகள் இன்றைய வேத பாடசாலையில் இடம் பெறுகின்றன. நிகழ்ச்சியை கேட்போமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நியாயப்பிரமாண புத்தகங்கள் என்று அழைக்கப்படும் வேதாகமத்தின் முதல் 5 புத்தகங்களையும் கற்று முடித்திருக்கிறோம். தேவனால் கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணங்கள் அடங்கியிருப்பதால் இவைகள் நியாயப்பிரமாண புத்தகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவைகள் நியாயப்பிரமாணங்களாக மாத்திரமல்ல, சரித்திர புத்தகங்களாகவும் காணப்படுகிறது. இதைத் தொடர்ந்து வரும் 12 புத்தகங்களும் சரித்திரங்களாகவே உள்ளது. ஆகவே பழைய ஏற்பாட்டின் முதல் 17 புத்தகங்களையும் சரித்திர புத்தகங்கள் என்று அழைக்கலாம். வேதாகமத்தின் முதல் 17 புத்தகங்கள் சரித்திரங்களாக உள்ளபோது நாம் எதற்காக சரித்திரத்தை படிக்க வேண்டும்? குறிப்பாக எபிரேயர்களின் சரித்திரத்தை நாம் ஏன் படிக்க வேண்டும்? சிறிய தேசமாகிய இஸ்ரவேல் தேசத்தை நாம் ஏன் படிக்க வேண்டும் என்ற கேள்விகள் நமக்குள் எழலாம். இந்த கேள்விகளுக்கு அநேக பதில்கள் கொடுக்க முடியும். முதலாவது, இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கிறது என்று பவுல் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் கூறுகிறார். இது புதிய ஏற்பாட்டு வசனமாக இருந்தாலும் கூட பழைய ஏற்பாட்டின் சரித்திரங்களுக்கு திறவுகோலாக உள்ளது என்று பலர் கருதுகிறார்கள். இவைகள் அவர்களுக்கு சம்பவித்தது. அதாவது இவைகள் சரித்திரம், ஏதோ கட்டுக்கதைகள் அல்ல. அது மட்டுமல்ல, சில வேளைகளில் உவமானங்களாகவும், சில வேளைகளில் பொருள் விளங்கும் உண்மைகளாகவும், சில வேளைகளில் நமக்கு மாதிரியாகவும், இன்னும் சில வேளைகளில் எச்சரிப்புகளாகவும் கூறப்பட்டுள்ளன. ஆகவே எபிரேய சரித்திரங்களை படிக்கும்போது மாதிரிகளை கவனித்து பார்க்க வேண்டும்.
எபிரேய மக்கள் மோசே கூறியது போல தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்த போது அவர்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நமக்கு மாதிரியானார்கள். அவர்கள் தேவனுடைய வசனத்திற்கு கீழ்ப்படியாமல் இருந்தபோது தேவனுடைய சாபத்தை தங்களுக்கு வரவைத்துக் கொண்டார்கள். இது நமக்கு எச்சரிப்புகளாக கொடுக்கப்பட்டுள்ளது. இது நாம் எபிரேய சரித்திரத்தை படிப்பதற்கு முதல் காரணமாகும். அவர்களுக்கு சம்பவித்த எல்லாமே நம்முடைய வாழ்க்கைக்கு போதனைகளாகவோ, பின்பற்றும்படி மாதிரிகளாகவோ, இல்லையெனில் விழிப்படையும்படி எச்சரிப்புகளாகவோ கொடுக்கப்பட்டுள்ளது. எபிரேய சரித்திரத்தை வேதாகமம் இவ்வளவு தெளிவாக கூறுவதற்கு மற்றும் ஒரு காரணம், தேவன் இந்த ஜனத்தை தமக்காக தெரிந்து கொண்டு அவர்கள் மூலமாக மேசியாவை அனுப்பி முழு உலகையும் ஆசீர்வதிக்க விரும்பினார். தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற இந்த உலகிற்கு வர ஒரு மக்கள் இனத்தையே உருவாக்கினார். இந்த மக்களுக்கு தகப்பனாக ஆபிரகாமை தேவன் நியமித்த போது பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். மேசியா இந்த மக்கள் மூலமாக உலகத்திற்கு வந்ததினாலே இந்த எபிரேய மக்களுடைய சரித்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் வேத வசனமும் இந்த சிறப்பு வாய்ந்த மக்கள் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய நிருபங்களிலே கூறுகிறார். அவர்கள் மூலமாக மேசியாவும், மேசியா மூலமாக ரட்சிப்பும் மாத்திரமல்ல, தேவனுடைய வாக்கியங்களும் அவர்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டது விசேஷித்த மேன்மையாமே என்று பவுல் கூறுகிறார். இதுவும் எபிரேயர்களின் சரித்திரத்தை சிறப்பு வாய்ந்ததாக மாற்றுகிறது. எபிரேய சரித்திரத்தை சிறப்பு வாய்ந்ததாக மாற்ற மற்ற ஒரு காரணம் உண்டு. இஸ்ரவேல் மக்களுடைய கடைசி காலங்களை குறித்து உபாகம புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. மோசே தன்னுடைய தீர்க்க தரிசனத்திலே இஸ்ரவேல் மக்கள் சிறைப்பட்டு போவதையும் அவர்கள் சிதறிப் போவதையும் மீண்டும் அவர்கள் தங்கள் தேசத்திற்கு திரும்பி வருவதையும் கூறுகிறார். அதாவது சிறைப்பட்டு போன மக்கள் தங்கள் தேசத்திற்கு திரும்பி வருவதையும் ஆவிக்குரிய பிரகாரமாக தங்கள் தேவனிடத்திற்கு திரும்பி வருவதையும் குறிப்பிடுகிறார். இஸ்ரவேலர்கள் அழிந்து போகாமல் திரும்ப தங்கள் தேசம் வந்தது ஆச்சரியமாக உள்ளது. 1948ஆம் வருடத்தில் இஸ்ரவேல் மீண்டும் தேசமாக மாறியது. எசேக்கியேல், எரேமியா, ஏசாயா, மோசே ஆகிய தீர்க்கதரிசிகள் இதை தீர்க்க தரிசனமாக உரைத்திருக்கிறார்கள். மனிதனுடைய சரித்திர முறிவை குறித்து தேவனுக்கு ஒரு தெளிவான திட்டம் உண்டு. அந்த தெளிவான திட்டத்தில் இஸ்ரவேல் மையப் பொருளாக அமைகிறது. உலகத்தின் முடிவை குறித்த தேவனுடைய திட்டத்தை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்களாக இருப்போமானால் இஸ்ரவேல் தேசத்தையும் பரிசுத்த நகரத்தையும் கவனித்து பார்க்க வேண்டும்.
முடிவு என்பது அவர்களோடு தொடர்பு உள்ளதாகவே காணப்படும். ரோமர் 9ஆம் அதிகாரம் முதல் 11ஆம் அதிகாரம் வரை உள்ள பகுதியில் பவுல் அப்போஸ்தலன் இஸ்ரவேலர்கள் கடைசி நாளிலே ரட்சிக்கப்படுவார்கள் என்று தீர்க்கதரிசனமாக கூறுகிறார். இஸ்ரவேலர்கள் தேவனை நோக்கி திரும்புவார்கள். தேவன் இஸ்ரவேலர்களை நோக்கி திரும்புவார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததினாலே தேவன் இஸ்ரவேலரை தள்ளி புறஜாதிகளை ரட்சிக்கும்படியாக தெரிந்து கொண்டார். புறஜாதிகளுடைய ரட்சிப்பு நிறைவாகும் போது தேவன் இஸ்ரவேலரிடம் திரும்புவார். இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக கூறுகிறார். சகரியா தீர்க்கதரிசன புத்தகம் 8ஆம் அதிகாரத்தில் யூதர்கள் மீண்டும் தீர்க்கதரிசியாக இருப்பார்கள் என்று வாசிக்கிறோம். அந்நாட்களில் பலவித பாசைக்காரராகிய புறஜாதியாரில் 10 மனுஷர் ஒரு யூதனுடைய வஸ்திர தொங்கலை பிடித்துக்கொண்டு, தேவன் உங்களோட இருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம், ஆகையால் உங்களோட கூட போவோம் என்று சொல்லி அவனை பற்றி கொள்வார்கள் என்று சகரியா கூறுகிறார். வேதாகமத்தில் தீர்க்க தரிசனங்களை குறித்து படிக்கும்போது இஸ்ரவேலர்களே தீர்க்க தரிசனத்தின் மையப் பொருளாக இருப்பதை உணர்வோம். இஸ்ரவேலர்கள் தங்கள் தேசத்திற்கு திரும்பி வந்தனர் என்று பார்த்தோம். அவர்கள் தங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனிடம் இன்னமும் திரும்பி வரவில்லை. அவர்கள் மனம் திரும்பி மறுபடியும் பிறக்க வேண்டும். வேதத்தின்படி அவர்கள் தங்கள் ஆன்மீக சிறையிருப்பிலிருந்து திரும்ப வேண்டும். இஸ்ரவேலர்களின் மனம் திரும்புதல் இன்னும் நிறைவாகவில்லை. அது நிறைவேறும் போது உலகத்தின் முடிவு சம்பவிக்கும். ஆகவே தான் நாம் எபிரேயர்களின் சரித்திரத்தை படிக்கிறோம். மேலும் பழைய ஏற்பாட்டின் சரித்திரத்தை நாம் ஏன் படிக்க வேண்டும் என்பதை ஒரு சிறிய உதாரணம் மூலம் விளக்கலாம். ஒரு மனிதன் விபத்திற்குள்ளாகி தன்னுடைய சுய நினைவுகளை இழந்து போகிறான். தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளை, உத்தியோகம், உறவுகளை அவனால் நினைவுக்கு கொண்டு வர முடியவில்லை. அப்போது அவனால் என்ன செய்ய முடியும்? அவனை பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டுமானால் அவனுடைய சரித்திரம் அவனுக்கு தெரிய வேண்டும். அந்நேரத்தில் மருத்துவர்கள் என்ன செய்வார்கள்? அவனுடைய சரித்திரத்தை முழுவதுமாக அவனுக்கு தெரியப்படுத்துவார்கள். அவ்வாறு அவன் தன்னுடைய உறவுகள், குடும்பம், பணி ஆகியவற்றை குறித்த அறிவு பெற்றவனாக மீண்டும் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்க தகுதியுள்ளவனாகிறான். அதுபோல மனித சரித்திரத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் அது எங்கிருந்து தொடங்கிற்று, எங்கே செல்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய ஜனங்கள் என்று அழைக்கப்படும் நாம் தேவ ஜனங்களை குறித்து வேதாகமம் கூறும் கருத்துக்களையும் அறிய வேண்டும்.
தேவனுடைய ஜனங்கள் எங்கு இருக்க வேண்டும், அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அவர்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்ன, மதிப்பீடுகள் என்ன என்பதை அறிந்திருத்தல் அவசியம். இவைகளை அறிந்து கொள்வதற்காகவே பழைய ஏற்பாட்டு சரித்திர புத்தகங்களை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். எபிரேயர்களின் சரித்திரமானது தேவனிடத்தில் இருந்து ஆரம்பமாகிறது. ஆரம்பங்களை குறித்து கூறும் ஆதியாகமம் எபிரேயர்கள் மட்டுமல்லாது மனுக்குலத்தின் சரித்திரமானது தேவனிடத்திலிருந்து ஆரம்பமாகிறது என்பதை திட்டவட்டமாக கூறுகிறது. அதோடு கூட தேவன் தெரிந்து கொண்ட மக்களை குறித்தும் ஆதியாகமத்தில் பார்க்கிறோம். தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களின் முற்பிதாக்களான ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோரை பார்க்கிறோம். இந்த முற்பிதாக்கள் 12 குடும்பங்களாக வளர்ச்சி பெற்றதையும் பஞ்சத்திலிருந்து தப்பிப்பதற்காக எகிப்து சென்றதையும் ஆதியாகமம் இறுதியில் பார்க்கிறோம். இத்தோடு ஆதியாகமம் முடிவு பெறுகிறது. யாத்ராகமம் தொடங்கும் போது 400 வருடங்கள் கடந்துவிட்டன. 400 வருட இடைவெளியில் இந்த 12 குடும்பங்களும் சுமார் 30 லட்சம் மக்கள் பெரும் திரள் கூட்டமாக மாறிவிட்டார்கள். அவர்கள் ஒரு கூட்டமாகவே காணப்பட்டனர். அவர்களை வழிநடத்த ஒரு தலைவன் தேவை என்பதை தேவன் உணர்ந்தார். ஆகவே தான் தேவன் மோசேயை அழைத்து அவரை இந்த திரள் கூட்டத்தின் தலைவராக நியமனம் செய்தார். இவர்களுக்கென்று ஒரு சட்டம் இல்லாததினால் இவர்களை வழிநடத்த முடியாமல் மோசே திணறினார். இந்த கட்டத்தில் 3 முறை மோசே சீனாய் மலை மீது ஏறி சென்று 40 நாட்கள் இரவும் பகலும் உபவாசித்து இவர்களை வழிநடத்த ஒரு சட்டம் வேண்டும் என்று தேவனை கேட்டார். அதன் விளைவுதான் இன்று நாம் காணும் நியாயப்பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டன. இது மோசே ஜனங்களை வழிநடத்த பெரிதும் உதவியாக இருந்தது. இப்போது ஒழுங்கற்ற கூட்டமாக இருந்த மக்கள் ஒரு தேசமாக மாறினார்கள். அவர்களை வழிநடத்த ஒரு தலைவன், சட்டத்திட்டங்கள், ஆளுகை அனைத்தையும் பெற்றனர். அன்று அவர்களுக்கு இருந்த பிரச்சினை, அவர்கள் சரியான இடத்திற்கு சென்று சேரவில்லை. அவர்கள் எகிப்தில் இருந்தனர். தேவன் அவர்களுக்காக கானான் தேசத்தை ஆயத்தப்படுத்தியிருந்தார். ஆகவே அவர்களுக்கு எகிப்திலிருந்து விடுதலை தேவைப்பட்டது. மோசேயின் தலைமையின் கீழ் அவர்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்றனர். இந்த சரித்திரத்தை யாத்திராகமம் கூறுகிறது. எண்ணாகம புத்தகம் எகிப்திலிருந்து விடுதலை பெற்ற ஜனங்கள் கானானுக்குள் செல்லாமல் வனாந்தரத்திலே சுற்றித் திரிந்தார்கள் என்ற செய்தியை கூறுகிறது. இதுதான் எண்ணாகமத்தின் முக்கிய செய்தியாகும்.
எண்ணாகமம் கூறும் மற்றொரு முக்கிய செய்தி என்னவென்றால், எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வெளிவந்த முதல் தலைமுறையினர் வனாந்தரத்தில் மரித்து போனார்கள். இதற்கு அவர்கள் தேவனை விசுவாசிக்க தவறியதே காரணம் என்று கூறுகிறது. இந்த சரித்திர தொடர்ச்சியை நாம் யோசுவாவின் புத்தகத்தில் பார்க்கிறோம். உபாகமத்தில் காணப்படும் மோசேயின் அறிவுரைகளை கேட்டு கீழ்ப்படிந்த மக்கள் யோசுவாவின் தலைமையில் கானான் தேசத்திற்குள் பிரவேசித்தனர். இதுதான் யோசுவா புத்தகத்தின் இன்றியமையாத செய்தியாகும். யோசுவா புத்தகம் ஒரு உண்மையை எடுத்துரைக்கிறது. எண்ணாகமம் அவிசுவாசத்தினால் இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் பிரவேசிக்கவில்லை என்று கூறியது போல, யோசுவாவின் புத்தகம் விசுவாசத்தினால் இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் பிரவேசித்தார்கள் என்ற உண்மையை கூறுகிறது. யோசுவாவின் புத்தகத்தை தொடர்ந்து பழைய ஏற்பாட்டின் சரித்திர தொடர்ச்சியை நாம் நியாயாதிபதிகளின் புத்தகத்தில் படிக்கிறோம். யோசுவாவின் புத்தகத்திற்கும் சாமுவேலின் புத்தகத்திற்கும் இடையே உள்ள இணைப்பு சரித்திரம்தான் நியாயாதிபதிகளின் புத்தகம். நியாயாதிபதிகளின் புத்தகம் 400 வருட சரித்திரத்தை உள்ளடக்கியது. இது ஒரு நீண்ட காலமாகும். ஆதியாகமத்திற்கும் யாத்ராகமத்திற்கும் இடைப்பட்ட காலம் 400 வருடங்கள் என்று படித்தோம். இங்கு நியாயாதிபதிகளின் புத்தகம் 400 வருட சரித்திரத்தை கூறுகிறது. நியாயாதிபதிகள் அவர்களை ஆளுகை செய்த 400 வருடங்களில் இஸ்ரவேல் மக்கள் அநேக மாற்றங்களுக்குள் கடந்து சென்றதை பார்க்கிறோம். 7 முறை அவர்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தனர். அதாவது அவர்கள் எடுத்த முடிவிலிருந்து விலகி சென்றனர். உபாகம புத்தகத்தின் இறுதியில் மோசே அவர்களுக்கு தேவனை முதலாவது வைக்க வேண்டும் என்று மிகவும் திட்டமாக போதித்தார். யோசுவாவும் நீங்கள் யாரை சேவிப்பீர்கள் என்று தமது புத்தகத்தின் இறுதியில் கேட்கிறார். ஜனங்கள் நாங்கள் தேவனையே சேவிப்போம் என்று உறுதிமொழி எடுத்தனர். ஆனால் அவர்கள் 400 வருடத்தில் 7 முறை தேவனை விட்டு விலகி சென்றனர் என்று நியாயாதிபதிகளின் புத்தகம் கூறுகிறது. ஒவ்வொரு முறையும் தேவன் அவர்களை அவர்களுடைய சத்ருவின் கையில் ஒப்பு கொடுத்தார். அவர்கள் சில காலம் அடிமைகளாக ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் தேவன் அவர்களை ரட்சித்தார். அவர்களுக்குள் ஆன்மீக எழுப்புதலை அனுப்பினார். அவர்கள் தேவனை நோக்கி முறையிட்ட ஒவ்வொரு முறையும் அவர்களுக்காக நியாயாதிபதிகளை எழுப்பினார். இந்த நியாயாதிபதிகள் அவர்களை விடுவித்தார்கள். எவ்வாறு மோசே எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவித்தாரோ அதுபோல தேவன் விடுவிக்கத்தக்க நியாயாதிபதிகளை எழுப்பினார். அவர்களுடைய விடுதலைக்கு பின்பாக இந்த நியாயாதிபதிகள் அவர்களை ஆளுகை செய்தார்கள். நியாயாதிபதிகள் ஆளுகை செய்தபோது அவர்களுக்கு சமாதானம் இருந்தது. அந்த நியாயாதிபதிகள் மரித்து போன பின்பு மீண்டும் அவர்கள் பாவம் செய்து அடிமைப்பட்டு போனார்கள்.
நியாயாதிபதிகளின் நாட்களில் 3 முறை உள்நாட்டு கலவரமும் நடந்தது. மூன்றாவது கலவரம் மிகவும் கடுமையாக இருந்தது. இந்த சரித்திர தொடர்ச்சியை நியாயாதிபதிகளின் புத்தகம் நமக்கு வர்ணிக்கிறது. நியாயாதிபதிகளின் புத்தகத்தை தொடர்ந்து சாமுவேலின் புத்தகத்தை படிக்கிறோம். நாம் சாமுவேலின் புத்தகத்திற்கு வரும்போது தலைமைத்துவத்தை குறித்த ஒரு பிரச்சனையை பார்க்கிறோம். தேவனே அவர்களுக்கு எப்பொழுதும் ராஜாவாக, அதாவது அவர்களை வழிநடத்துவோராக இருக்க விரும்பினார். இதனை இறையாட்சி என்று அழைக்கிறோம். அவர்கள் தங்களுக்கென்று ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் வரை தேவனே ஒரு ராஜாவாக இருந்து அவர்களை வழிநடத்தினார். தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார். தேவன் ராஜரீகம் பண்ண அவருக்கு மோசேயைப் போல தீர்க்கதரிசியாகவும் ஆசாரியனாகவும் செயல்பட ஒரு மனிதன் தேவைப்பட்டது. மலையின் மேல் தேவனிடம் சென்று மக்களுக்காக பரிந்து பேசும் ஒரு ஆசாரியனும் தேவனுடைய வார்த்தையை மக்களிடம் கொண்டு செல்லும் ஒரு தீர்க்கதரிசியும் தேவைப்பட்டது. இதுதான் மக்களை ஆள தேவனுக்கு தேவைப்பட்டது. சாமுவேல் இது போன்ற ஒரு ஆசாரியனாகவும் தீர்க்கதரிசியாகவும் செயல்பட்டார். ஆனால் சாமுவேலின் நாட்களில்தான் மக்கள் சாமுவேலிடம் வந்து, எங்களுக்கு இந்த ஒழுங்குமுறை பிடிக்கவில்லை, தேவன் எங்களுக்கு ராஜாவாக இருக்க வேண்டாம், ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்றார்கள். சாமுவேலுக்கு இது மிகவும் விசனமாக இருந்தது. தேவன் தம்முடைய மக்களுக்கு ஒரு ராஜா இருக்க வேண்டும் என்பதை விரும்பவில்லை என்று வேதாகமத்தின் பல வசனங்கள் உணர்த்துகின்றன. ஆனால் நாம் எண்ணாகமத்தில் படித்தது போல அவர்கள் இறைச்சியை கேட்டபோது அது அவர்கள் மூக்காலே புறப்பட்டு அவர்களுக்கு தெவிட்டி போகும் மட்டும் புசிக்க கொடுத்தது போல, இங்கு அவர்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டபோது கர்த்தர் சாமுவேலை நோக்கி, ஜனங்கள் உன்னிடத்தில் சொல்லுவதில்லாவற்றிலும் அவர்கள் சொல்லை கேள், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள், அவர்களுக்கு ராஜாவை கொடுப்போம் என்றார். பழைய ஏற்பாட்டின் 1 சாமுவேல் முதல் 2 நாளாகமம் வரையுள்ள 6 புத்தகங்களும் முன்பு ராஜாக்களின் புத்தகங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தன. அவைகள் ராஜாக்களையும் ராஜ்ய பாரங்களையும் குறித்து கூறுவதால் அவை ராஜாங்க இலக்கியம் என்று பிரிக்கப்பட்டிருந்தது. இஸ்ரவேலர்களின் முதல் ராஜா சவுல். அவன் தேவனுக்கு கீழ்ப்படியாதவன். சாமுவேல் சவுலை அபிஷேகித்து முடிசூட்டிய பின் அவன் தேவனுக்கு கீழ்ப்படியாதவன் என்பதை கண்டுபிடித்தார். ஆகையால் அவர் சவுலை கடிந்து கொண்டார். சாமுவேல் சவுலை பார்த்து, உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கைக்கொள்ளாமற் போனீர். இப்போதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது.
கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார் என்று சொன்னார். ராஜாக்கள் ராஜ்யபாரம் பண்ணும் போதும் ஆசாரியன் இல்லையெனில் தீர்க்கதரிசியை காண முடிகிறது. ராஜா தேவனுக்கு கீழ்ப்படியாமற் போகும்போது தீர்க்கதரிசிகள் தோன்றி ராஜாவை கடிந்து கொள்வதையும் நடக்க வேண்டிய வழியை கற்றுக் கொடுப்பதையும் பார்க்கிறோம். ராஜாக்கள் எப்போதுமே தீர்க்கதரிசிகளோடு வாழ வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. ஏனெனில் தீர்க்கதரிசிகள் ஆசாரியர்கள் மூலமாக மக்களை நடத்துவது தேவனுடைய திட்டமாக இருந்தது. ராஜாக்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாத போது இந்த ஆசாரியர்களோ இல்லையெனில் தீர்க்கதரிசிகளோ தேவனுக்காக பேசினர். இஸ்ரவேலின் இரண்டாவது ராஜா தாவீது. தாவீது தேவனுடைய இதயத்திற்கு ஏற்ற மனிதனாகவும் தேவனுடைய விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்ற விருப்பம் உள்ளவனாகவும் இருந்தார். ஆகையால் தேவன் தாவீதின் மூலமாக கிரியை செய்தார். நாத்தான் என்ற ஒரு தீர்க்கதரிசியும் தாவீதுக்கு இருந்தார். தாவீது பாவம் செய்தபோது நீதான் அந்த பாவி என்று நாத்தான் அவரை சுட்டிக்காட்டினார். தாவீது சிறந்த ராஜா என்று அழைக்கப்படுகிறார். ஏனெனில் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் இருதயம் தாவீதுக்கு இருந்தது. தாவீதை தொடர்ந்து அவர் குமாரனான சாலமோன் இஸ்ரவேலில் ராஜாவானான். சாலமோனின் ஆரம்பம் மிகவும் அருமையாக காணப்படுகிறது. அவர் ஒரு அழகான ஜெபம் ஏறெடுத்தார். தேவனும் அதற்கு பதிலளித்தார். பின்பு சாலமோன் தேவனை விட்டு விலகி போனார். அதனால் ஏற்பட்ட விளைவு பயங்கரம். சாலமோனின் ராஜ்யத்திற்கு பின் ராஜ்யம் பிளவுபட்டது. சிறையிருப்பு அதை தொடர்ந்தது. இந்த பின் விளைவுகள் தாவீதின் பாவத்தினால் அல்ல. தாவீது தன் பாவத்திற்காக மனஸ்தாபப்பட்டு அறிக்கை செய்தார். தாவீது 40 வருடங்கள் ஆட்சி செய்தார். அவர் பாவத்தை அறிக்கையிட்ட பின் 24 வருடங்கள் ஆட்சி செய்தார். தாவீது தன் பாவத்தை அறிக்கையிட்டதால் தேவன் அவரை தள்ளிவிடவில்லை. சாலமோனின் பாவம் ராஜ்யத்தில் அழிவை கொண்டு வந்தது. சாலமோனின் பாவத்தினால் ராஜ்யம் இரண்டாக பிரிந்தது. வடக்கு ராஜ்யம் இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்டது. வடக்கு ராஜ்யத்தில் 10 கோத்திரத்தார் இருந்தனர். தெற்கு ராஜ்யத்தில் பென்யமீன், யூதா ஆகிய 2 சிறிய கோத்திரங்கள் மாத்திரம் இருந்தனர். தெற்கு ராஜ்யம் யூதா என்று அழைக்கப்பட்டது. இந்த ராஜ்யத்திற்கு யூதா என்ற பெயர் கொடுக்கப்பட்டதினாலே இவர்கள் யூதர்கள் என்று அழைக்கப்பட்டனர்.
சாலமோன் அரசாட்சியின் விளைவாக 2 ராஜ்யங்கள் தோன்றின. பின்னர் 2 ராஜ்யங்களும் சிறைப்பிடிக்கப்பட்டது. வடக்கு ராஜ்யமானது அசிரியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டது. அசிரியர்கள் இஸ்ரவேலரை சிறைப்பிடித்து சென்ற பின் அவர்களை குறித்த செய்தி மீண்டும் காணப்படவில்லை. அவர்கள் காணாமற் போன இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்கள் பூமியிலிருந்து முழுவதுமாக வேரறுக்கப்பட்டு போனார்கள். சிறிய ராஜ்யமாகிய யூதா மட்டுமே இப்போது காணப்பட்டது. பின்னர் பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் இவர்களை சிறைப்பிடித்து சென்றார். இவர்களுடைய வரலாற்று சரித்திரத்தை பழைய ஏற்பாட்டில் படிக்கும்போது வரும் முடிவு என்ன? அவர்களுக்கு தேசம் இருந்தது. அந்த தேசத்தில் யாரும் இல்லை. அந்த தேசம் வெறுமையாக இருந்தது. வடக்கு ராஜ்யமும் தெற்கு ராஜ்யமும் சிறைப்பட்டு போயிற்று. இதுதான் சாலமோனின் பாவத்தால் வந்த விளைவு. பாபிலோனியர்கள் தெற்கு ராஜ்யத்தை சிறைப்பிடித்து சென்ற பின் சரித்திரம் பாபிலோனிய சிறையிருப்பில் தொடர்கிறது. வடக்கு ராஜ்யத்தை குறித்த செய்தி மீண்டும் கேட்கப்படவில்லை. ஆனால் தெற்கு ராஜ்யத்தின் வரலாறு தொடர்கிறது. தெற்கு ராஜ்யத்தினர் 70 வருடங்கள் பாபிலோனிலே சிறைப்பட்டு போயினர். 70 வருட முடிவிலே பெர்சியர்கள் பாபிலோனை கைப்பற்றினர். ஆகவே 70 வருடங்கள் கழித்து அவர்கள் பாபிலோனில் அல்ல, பெர்சியாவில் இருந்தனர். கோரேஸ் பாபிலோனை வென்றபோது தேவனுடைய ஆவி கோரேஸை ஏவினதினால் அவன் யூதர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்தான். பெர்சிய ராஜ்யத்திற்கு உட்பட்ட யூதர்கள் யாரெல்லாம் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போகவும் தங்கள் தேவாலயத்தை திரும்ப கட்டவும் விரும்புகிறார்களோ அவர்கள் சுதந்திரமாக போகலாம் என்று ஆணை பிறப்பித்தான். பாபிலோனை சிறை திரும்புதல் எபிரேய வரலாற்றில் பெரிய அற்புதமாகும். எபிரேயர்களின் வரலாற்றை கவனித்து படிக்கும்போது தேவன் தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள் மூலமாக அவர்களை வழிநடத்த சித்தம் கொண்டார். ஆனால் அவர்கள் தங்களுக்கு ராஜா வேண்டும் என்று கேட்டபோது ராஜாவையும் கொடுத்தார். ஆனால் ராஜாக்கள் தேவனுடைய சித்தத்தை செய்ய முன்வரவில்லை. இதனால் தேவன் எபிரேயர்களின் வரலாற்றிலே செயல்பட முடியவில்லை என்று கூற முடியாது. அவர்கள் சிறைப்பட்டு போன பின்பும் கூட தேவன் அந்நிய ராஜாக்கள் மூலமாக செயலாற்றினார். தேவன் நேபுகாத்நேச்சார் மூலமாக, கோரேஸ் மூலமாக செயல்பட்டார். பிரியமானவர்களே, இன்று நாம் எபிரேய சரித்திரத்தை சுருக்கமாக கற்றுக்கொண்டோம். நாம் இப்போது கற்றுக்கொண்ட 7 உண்மைகள் தொடர்ந்து நாம் சரித்திர புத்தகங்களையும் தீர்க்க தரிசன புத்தகங்களையும் கற்றுக்கொள்ள உதவும். இந்த 7 உண்மைகள் என்னவென்றால், முதலாவது ராஜ்யம், இரண்டாவது பிரிக்கப்பட்ட ராஜ்யங்கள், மூன்றாவது வடதேசத்தை அசிரியர்கள் சிறைப்பிடித்தல், நான்காவது வடக்கு ராஜ்யத்தின் அழிவு, ஐந்தாவது, யூதர்களின் பாபிலோனிய சிறையிருப்பு. ஆறாவது, பெர்சியர்கள் பாபிலோனை கைப்பற்றியது. ஏழாவது, யூதர்களின் பாபிலோனிய சிறை திரும்புதல் ஆகும். இந்த 7 வரலாற்று உண்மைகளையும் நாம் மறந்து போகக்கூடாது. இவைகள்தான் தீர்க்கதரிசிகளின் செய்திகளை நாம் புரிந்து கொள்ள நமக்கு உதவி செய்கிறது. நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்ள இருக்கும் வரலாற்று புத்தகங்களையும் புரிந்து கொள்ள இந்த 7 உண்மைகளும் பேருதவியாக அமையும். இவைகளை கருத்தில் கொண்டு தொடர்ந்து வேதாகமத்தை கற்றுக்கொள்ள தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. ஆமேன்.
இந்நிகழ்ச்சியை கேட்டமைக்கு நன்றி கூறுகிறோம். எமது முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.